Water is not good water.
Why, master?
Because it has lot of dirt inside.
You wash, master. Morning also I did not wash any vessels.
Winter டைமில் காஷ்மீரில் 12 மணிக்கு மேலே தாங்க மோட்ரே போடுவோம். அப்போ தான் தண்ணியே வரும். இன்றைக்கி 12 மணி ஆகியுமே தண்ணியே வரல. மாஸ்டருக்கு வந்து கால் பண்ணி சொன்னேன். இன்றைக்கி தான் மாஸ்டருக்கும் வந்து லாஸ்ட் டே ஸ்கூலுங்க. காஷ்மீரில் வின்டர் ஹாலிடே வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, 2 மாதம் ஃபுல்லாங்க. ஸோ அதனால் சாருன்னு சொன்னாங்க, நான் ஈவினிங் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஈவினிங் வந்து பார்த்தாங்க அப்படின்னா பார்த்தீங்களா, தண்ணி ஃபுல்லாக வந்து பாசி வந்து பிடிச்சி போயிருக்குங்க. இவ்வளோ பாசி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி எப்படிங்க வரும்? கீசர்லேயும் தண்ணியே வரல. ரொம்ப சிரமமாக போயிருச்சு. இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டதே வந்து 3 மணிக்கு தாங்க. அவங்க மாஸ்டர் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நானுமே வந்து சாப்பிட்டேன். சரியான பசி வேறு. இனி வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நைட் சாப்பாடும் வந்து ரெடி பண்ணணுங்க. ஏற்கனவேயும் கிணத்துக்கு போர் தாங்க போட்டு வச்சிருக்கு. ஸோ திரும்பவும் வந்து போர் போடலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா இந்த தண்ணி குடிக்க முடியாதுல்ல. Thanks for watching.